பிரதமர் நரேந்திர மோடியின் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை மிகவும் சரியானது என்றும் வெளிநாட்டு முதலீடுகளை வரவேற்பதில் தக்க நடவடிக்கைகளை எடுப்பதால் பிரதமரின் எதிர்பார்ப்பு நிறைவேற வாழ்த்துவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் PC Chacko கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் புதிய புயலை கிளப்பியுள்ளது. ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அங்கு தொழில் வர்த்தக அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பேசும்போது இந்தியாவின் உள்கட்டமைப்பு துறைகள் அனைத்திலும் வெளிநாட்டு முதலீடுகளை அனுமதிக்க தயாராக உள்ளோம் என்றும் இதற்கு எந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள் தேவையோ அவற்றையெல்லாம் மேற்கொள்ள தயாராக உள்ளோம் என்று கூறினார். பிரதமரின் இந்த பேச்சு குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவரான PC Chacko, வெளிநாட்டு முதலீடுகளை இந்தியாவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு என்றும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அப்போதைய எதிர்க்கட்சியான பாஜக வெளிநாட்டு முதலீடுகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்த்து தெரிவித்தது என்கிறார். ஆனால் தற்போது பிரதமர் நரேந்திர மோடியின் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை மிகச் சரியானது எனவும் வெளிநாட்டு முதலீடுகளை வரவேற்பதில் தக்க நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளது காங்கிரஸ் இடையே குழப்பத்தை